Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். இன்றைக்கி ஸ்ட்ரீட் சைடு டீ கடை samosaன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி samosa, வெங்காய samosaவும் உருளைக்கிழங்கு samosaவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மாவு எப்படி பிணையிறது, எந்த மாதிரி மடிக்கிறது எல்லாம் நான் ஏ டு Z சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த samosa வந்து எண்ணெய் குடிக்கவே குடிக்காது, அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். இந்த குளிர்காலத்துக்கு நல்ல மொறு மொறு மொறுன்னு நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். என் Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆனியன் samosaவும் பொட்டேட்டோ samosaவும் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு இதில் ரெண்டு மைதா மாவு போட்டிருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுங்க. மாவு வந்து மாவுலாம் கணக்கு கிடையாது, கால் கிலோ தான் போடணும், அரை கிலோ, உங்களுக்கு எவ்வளோ samosa தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனு உப்பு போட்டிருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெயில் வந்து நல்லா இதை ஃபஸ்ட்டு கலந்துக்கலாம்.
பூரி மாவுலாம் பிணையும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைஞ்சிங்க. என் Samaipom Vanga சேனலில் நிறைய வீடியோ போட்டுருக்கிறேன்.
Potato samosa, onion samosa, mixed vegetable samosa, chicken samosa, இந்த மாதிரி நிறைய samosa போட்டிருக்கிறேன். எக் பஃப்ஸ் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய தீபாவளி ஸ்நாக்ஸ் நிறையா போட்டிருக்கிறேன். வெயிட் லாஸ் ரெசிபி, நிறைய டிஷ்ஷஸ்ஸு எல்லாமே இருக்குது. நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். இதை வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வைங்க, அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃப்பு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டீஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன்.
பொட்டேட்டோ ஸ்டஃப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் நான் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
ஒரு கொத்து கருவேப்பிலையும் அதுலேயே நல்ல பொடியாக பச்சை மிளகா ஒன்றே ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுடலாம். டீஸ்பூனு உப்பு போட்டுங்க இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு. நல்லா வதக்கிக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூனு போட்டுங்க. பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று அரிஞ்சிக்கிறேன். சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு போட்டுக்கலாம். நான் எனக்கு தேவையான அளவுக்கு ஸ்டஃப்பு செஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எவ்வளோ மாவு போடுறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் ஸ்டஃப்பு செஞ்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுங்க. கிழங்கு வந்து வாய்வு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுட்டு நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு ரெட் சில்லி பவுட்ரு வேணும்னா நீங்கள் ரெட் சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேன். காரமும் உப்பும் நான் எங்கெங்கெல்லாம் போடுறேனோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி கூட்டி குறைச்சி நீங்கள் போட்டுக்கலாம்.
ஒரு டீஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் மூடி வச்சிருங்க. ரொம்ப சொத சொதன்னு இருக்கக்கூடாது இந்த ஸ்டஃப்பு. வந்து இதை மூடி வச்சிடுவோம். மூடி வச்சுட்டு லேசாக வெந்த பிறகு நான் எந்த அளவுக்கு வேக வச்சு நிறுத்தி இருக்கிறேன்னு நான் காட்டுறேன். நான்
உருளைக்கிழங்கு வந்து ஃபுல்லாக இருக்குது. லேசாக இப்படி அமுக்கணும்னா லேசாக வெந்து இருக்குது, வெந்து வேகாமல் இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சிங்கன்னா போதும். இந்த மசாலாவிலே உங்களுக்கு வேணும்னா கரம் மசாலா பவுடர் போட்டுக்கலாம், ஜீரகத்தூள் போட்டுக்கலாம், பெருஞ்சீரகத்தூள் போட்டுக்கலாம். அதெல்லாம் எதுவுமே நான் போடலை. ஸ்ட்ரீட்டில் நம்மளுக்கு samosaலாம் செஞ்சு விற்பாங்க பாருங்களேன், பொட்டலங்கடை அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க பாருங்களேன். அந்த மாதிரி இடத்துல வெறும் இந்த மாதிரி மாத்திரம் சிம்பிளாக தான் அவங்க செய்வாங்க. ஆனால் வந்து டேஸ்ட் வந்து அபாரமாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்டைலில் தான் நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணுமென்னா நீங்கள் அந்த மாதிரி பவுடர்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுட்டேன் பாருங்களேன், நல்லா சாஃப்டாக ஆகிடுது. இப்போ வந்து நம்ம எடுத்து ஒரு தடவை நீட் பண்ணிக்கலாம். நல்லா பிணைஞ்சி விட்டுக்கலாம் லேசாக. நம்ம பிணைய பிணைய நல்லா உங்களுக்கு நல்லா மெலிசாக திரட்ட வரும் மாவு. நல்லா உருட்டிட்டு ஃபஸ்ட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம செஞ்சுக்குவோம். இந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை செஞ்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் இப்போ உருண்டை செஞ்சு வச்சுட்டேன். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம திரட்டலாம். இப்போ வந்து மாவு திரட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஊற்றி எடுத்துட்டு எப்பொழுதும் நம்ம திரட்டுவோம் பார்த்தீங்களா. ஆனால் இது வந்து எவ்வளோ மெலீஸாக முடியுமோ அந்த அளவுக்கு மெலீஸாக நீங்கள் திரட்டிக்கங்க. samosa வந்து உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிடவே பிடிக்கும். வந்து நல்லா திரட்டிக்குவோம். ரவுண்டு ஷேப்பாக தான் இருக்கணும்னு கிடையாது. நம்ம எப்படியா இருந்தாலும் இந்த ஓரத்துலலாம் நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்களேன் எவ்வளோ மெலீஸாக க திரட்டி இருக்கிறேன்னு. இதே மாதிரி நம்ம திரட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தோசை தவாவை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இப்படி போட்டு எடுத்துருங்க. ரொம்ப நேரம் வேகக்கூடாது. இந்த பக்கம் பின் பக்கம் ஒரு செகண்டு, முன் பக்கம் ஒரு செகண்டு, அந்த அளவுக்கு வெந்ததுனாலே போதும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் வேகட்டும். இந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதும். இதை திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி தனித்தனியாக நீங்கள் போட்டு எடுத்தாலும் சரி, இல்லை ஒன்று மேலே ஒன்று உருண்டைங்களை வச்சு திரட்டி நம்ம இப்போ போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மெத்தட் வந்து
என் சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்க்கை வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது கூட ஈஸியாக இருக்கும் எப்படி பேஸ்ட்ரி செய்யறதுன்னு.
இப்போ சூடு ஏறினா போதும். இப்போ திருப்பி போட்டுக்க வேண்டியதுதான். போட்டுட்டு அந்த பக்கம் ஒரு செகண்ட். இந்த மேல் மாவு வந்து நீங்கள் ரொம்ப வேக வச்சு எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், samosa ஷீட் வந்து உங்களுக்கு ஸ்டஃப் பண்ணி மடிக்க முடியாது. அதனால தான் இப்போ வந்து இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டுட்டு பார்க்கலாம்.
சுட்டு வச்ச ஷீட்டெல்லாம் ஒன்று மேலே ஒன்று வச்சு இந்த மாதிரி நாலு புறமும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நடுவில் ஷீட்டு வந்து ஸ்கொயராக இருக்கும். எப்பொழுதும் நம்மளுக்கு வந்து ஸ்கொயர் ஷீட்டு தான் வேணும் samosa செய்யறதுக்கு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த பீசஸை என்ன செய்யறதுன்னு நான் சொல்கிறேன். நான் இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பீஸ் பண்ணி இந்த மாதிரிலாம் செய்யறதோட இன்னொரு மெத்தடும் நான் செஞ்சுருக்கிறேன், அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் இந்த இது வந்து வேஸ்டேஜ் கிடையாது, இது இப்படியே இருக்கட்டும். இன்னொன்று சொல்கிறேன் பாருங்களேன், நாங்கள் இப்போ வந்து பெரட்டுறோம் பாருங்களேன், திரட்டி வைக்கிறோம் பாருங்களேன். அப்பயே வந்து நான் இந்த மாதிரி ரவுண்டாக திரட்டிட்டு அதை வந்து ஓரத்துலலாம் இருக்கிறத நான் ஸ்கொயராக நான் அப்பயே கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு அந்த மாவை சேர்த்து இன்னொரு உருண்டையாக செஞ்சு நான் அப்பயே இந்த மாதிரி திரட்டி வச்சிட்டேன் பாருங்களேன். இந்த மாதிரி நம்ம சுட்ட பிறகு நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வேஸ்டேஜ் நிறையா வரும் பாருங்களேன். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி மெத்தடும் நீங்கள் திரட்டுறப்பயே இந்த மாதிரி நீங்கள் ரெக்டாங்கிளாக நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பொடியாக நீங்கள் நறுக்கிக்கங்க. இதை கூட நம்ம வேஸ்ட்டு பண்ண போகிறது கிடையாது, ஸ்டஃப்லேயே தான் நம்ம சேர்க்க போகிறோம். அது அப் இப்படியே வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் காய வச்சு இந்த நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த எண்ணெயில் போட்டுடுவோம். போட்டுட்டு இதை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கிறிஸ்பியாக நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஆனியன் samosa செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம், வேஸ்ட் ஆக்காமல்.
இந்த பேஸ்ட்ரியை ரெண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கணும், அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம இதை ஸ்டஃப் பண்ணி எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு ஷீட் எடுத்து தட்டு மேலே வச்சுட்டு அதில் ஸ்டஃப்பை நீங்கள் நான் வீடியோவில் காட்டின மாதிரியே வச்சு, நான் எப்படி ரிப்பன் எல்லாம் அந்த காலத்தில் மடிப்பாங்க பாருங்களேன், அந்த மாதிரி நீங்கள் முக்கோணமாக மடிச்சிக்கணும். அந்த ஓரத்தில் வந்து நீங்கள் ம மைதா மாவை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி வச்சுக்கின்னு இந்த ஓரத்தில் ஃபஸ்ட்டு தடவிட்டு அதை அப்படியே திருப்பி பெரட்டி எடுத்து போட்டு அந்த முனையை எடுத்து இது மேலே வச்சு அப்படியே ஒட்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா அழகான முக்கோண ஷேப்பில் உங்களுக்கு samosa ரெடி ஆகிடும். இதே மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சுட்டு பார்க்கலாம்.
ஆனியன் samosaக்கு ஒரே ஒரு சின்ன ஆனியன் நான் போட்டிருக்கிறேன். அதில் அரை டீஸ்பூனு உப்பு போட்டுங்க. ஒரு அரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் நான் போடுறேன். போட்டுட்டு கலந்துக்குவோம். பச்சை மிளகாலாம் நான் போடலை, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரே ஒரு சிட்டிகை சீரக பவுடர் போட்டுக்கிறேன். இது வந்து வெங்காயம் தண்ணி விடும்ன்றதால ஒரு கைப்பிடி அளவுக்கும் கொஞ்சம் குறைவாக அவல் இருக்குது பார்த்தீங்களா, அவலை வந்து அப்படியே நுணுக்கி இந்த மாதிரி போட்டுங்க. இது வந்து அந்த தண்ணி விடுறதெல்லாம் இது இழுத்துக்கும் இந்த அவல். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டுங்க. பாருங்களேன், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். கொஞ்சமாக கொத்தமல்லி அரிஞ்சு போட்டுங்க. அவல் இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு ரெண்டு டீஸ்பூன் கிட்டத்தட்ட அரிசி மாவை இதில் கலந்துங்க. ஏன்னா வெங்காயம் வந்து தண்ணி விடக்கூடாது, அதுக்காக தான் அதை போடுறது. ஸோ வந்து கட் பண்ணுறப்போ எக்ஸ்ட்ராஸ் இருந்தது பார்த்தீங்களா, எண்ணெயில் போட்டு பொரிச்சு வச்சோம் பார்த்தீங்களா, இந்த பாருங்களேன், அந்த அதை வந்து இப்படி நல்லா நொறுக்கி இதில் போட்டுங்க. அது எவ்வளோ வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். குறைவாக வேணும்னா சும்மா குறைவாக, நான் கொஞ்சமாக தான் போட போகிறேன். மீதி வந்து பசங்க வந்து சாப்பிட்டுட்டாங்கன்னு வைங்களேன். அது உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துங்க. லேசாக ஒரு ரெண்டு மூணு சொட்டு லைம் ஜூஸு பிழிஞ்சு விட்டுங்க.
போதும். samosa எப்படி மடிக்கிறதுன்னு பார்ப்போம்.
பேஸ்ட்ரி மேலே இந்த ஸ்டஃப்பை வச்சுட்டு நம்ம உருளைக்கிழங்கு samosa எப்படி மடித்தோமோ அதே மாதிரியே மடித்து நம்ம செஞ்சுக்கலாம். அதனால தான் நான் ஃபாஸ்ட் ஃபார்வேர்டு வச்சேன். இதே மாதிரி ம எல்லாத்தையுமே செஞ்சுட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம samosa சு சுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க.
இதே மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம சுட்டு எடுத்துடலாம். ஆனியன் samosa, உருளைக்கிழங்கு சமோசாவும் நான் கலந்து தான் சுட்டேன் நான். இப்போ எல்லாத்தையும் சுட்டுட்டு பார்க்கலாம். குளிர் காலத்துக்கு ஆப்டாக இந்த மாதிரி கிறிஸ்பியாக ஆனியன் samosa, உருளைக்கிழங்கு சமோசாவும் செஞ்சு அசத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.